திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவப் பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் உருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிரக் குதி கொண்டவே. தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே. கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பலகாட்டல் கண்ணீர் துளிவர உள்ளுருக்குதல் இங்கிவையெல்லாம் நீயருளும் தொழில்களன்றோ. ஒளிவளரும் கலைவாணி அடியனேற்கிவையனைத்தும் உதவுவாயே. சிறப்புமிகு ராசவேலர் செண்பகத் தமிழரங்கும் ரசிகரஞ்சனி சபாவும் இணைந்து நடத்துகின்ற கல்விக்கடல் கம்பராமன் எஸ் கே ராமராஜன் அவர்களினுடைய பதினான்காம் ஆண்டு நினைவேந்தல் கம்பன் விழாவிலே தலைமையேற்று எனக்கு ஒரு விருதினை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முனைவர் பிரேமானந்தகுமார் அம்மா அவர்களே, விழாவிலே நாடக மயில் என்று சிறப்பான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் தி ராசகோபாலன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய என் தந்தையை ஒத்த பேராசிரியர் முனைவர் ப சுப்பிரமணியனார் அவர்களே, முன்னிலை உரை வழங்கிய ரசிகர ரசிகரஞ்சன் சபாவினுடைய செயலர் திரு நா சேகர் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கின்ற திரு ராச இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே திரளாக கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பெரியோர்களே, சான்றோர்களே, முக்கியமாக நம்முடைய கம்பராமன் அவர்களுடைய துணைவியார் என் பெருமதிப்பிற்குரிய அன்னையார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையாக இதுவரை ஒரு நாடக மயிலை கண்டீர்கள். மயில் ஆடியதை பார்த்து இந்த காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி இப்பொழுது ஆட துவங்குகிறது. அப்படி ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினார் போருமே கல்லாதான் கற்ற கவி. அந்த மாதிரி மிக அருமையான ஒரு உரையை ஐயா அவர்கள் வழங்கினார்கள். கம்பனை பற்றி பேசுவதற்கு எடுத்துக்கொண்டால் அந்த கவிதை இன்பத்திலே எல்லோரும் ஈடுபட்டு விடுவார்கள். அந்த அளவிற்கு வந்து மிகச்சிறந்த ஒரு காவியத்தை கம்பன் படைத்திருக்கின்றார். இன்றைக்கு எல்லோருக்கும் அதை படிப்பதற்கு, முழுமையாக படிப்பதற்கு கால அவகாசம் இல்லாத காரணத்தினாலே பெரும்பாலும் அதை படிப்பது கிடையாது.
நான் கூட இந்த பெரிய புராணத்தை அதற்காகத்தான் சுருக்கமாக எழுதுறேன். அந்த மாதிரி அம்மா சொன்னாங்க, தெலுங்குல வந்து மூன்றே வார்த்தைகளில வந்து கம்பராமாயணத்தை ராமாயணத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். தமிழில் அப்படி சில தனிப்பாடல்கள் இருக்கின்றன. தாதையார் சொலராமன் காடு போதல் சார்ந்துள பொன் மான் என்னும் மாரீசன் சாதல், சீதையார் பிரிவு எருவை மரணம் பானு சேயோடு நட்பு கோடல், ஓதநீர் கடற்பரப்பை அனுமன் தாண்டல் உயர் இலங்கை நகரெறியால் எரிய காண்டல், பாதகராம் அரக்கரெல்லாம் இரக்கத்தாக்கல் பாக்கிய ராமாயண சீர்காதை இதே என்று ஒரு தனிப்பாடல் சொல்லுகின்றன. பராவதம் இராமன் மாதோடு இளவல்வின் படரக்கான் போய் விராதனை கவ கரணை மானை கவந்தனை வென்றி கொண்டு மராமரம் வாலிமார்பு துளைத்தனை வகுத்து பின்னும் இராவணன் குலமும் என்ற வெய்துடன் அயோத்தி வந்தான். இதுவும் ஒரு ராமாயணத்தை சுருக்கமாக சொல்லுகின்ற தனிப்பாடல். அந்த அளவிற்கு வந்து கம்பராமாயணத்திலே ஈடுபட்ட பிற்கால தமிழ் புலவர்கள் எல்லாம் அந்த கம்பராமாயணத்தினுடைய சுவையிலே ஈடுபட்டு அந்த காதையிலே ஈடுபட்டு இவ்வளவு தூரம் வந்து தனிப்பாடலாக கூட சொல்லக்கூடிய ஒரு விருப்பத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்னும் பொழுது இந்த கம்பனுடைய கவிச்சுவை, ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி தமிழுக்கு கதி என்று இருவரை சொல்லுவார்கள், கம்பரும் திருவள்ளுவரும். மிக அருமையான ஒரு சொல்லோட்டம். அந்த மாதிரி ஒரு நடையை வந்து கம்பனுடைய பாடலில் தான் நாம் பார்க்க முடியும். தங்கு தடை இல்லாத ஒரு நடை. விருத்தமெனும் முன்பாவிற்கு உயர் கம்பன் என்று சொல்லுவார்கள். வரம்பலாம் உத்தம் தத்தும் அடையலாம் அடிலம்மானீர் புறம்பலாம் செம்பொன் மீதி குடியலாம் கழுநீர் கொள்ளை பரம்பலாம் பவளம் சாலி பரப்பலாம் அன்னம் பாங்கர் கரும்பெல்லாம் செந்தேன் சந்த காயெல்லாம் கடிவண்டிட்டம். அந்த நடை வெய்யோனொடி தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடு இளையானோடு போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அடியா அழகுடையான். மாகந்தமும் மகரந்தமும் அழகம் தரும் அதியின் பாகந்தரும் முதலாளோடு பவளம் தரும் இதழான். மேகந்தனி வருகின்றது மின்னோடன வெளிகூன் நாகந்தனி வருகின்றது விடியொடியன நடவா. அஞ்சம்பையும் ஐயன் தனது அழகம்பையும் அளவா கஞ்சங்களை வெலவாகிய நயனங்களை உடையாள் துஞ்சுங்களை வரிவண்டுகள் குடலின்படி சுழலும் கஞ்சங்களை மஞ்சங்களை நகுகின்றது கண்டாள். இதுதான் கம்பனுடைய நடை. அதுல ஈடுபட்டவர்களுக்கு வந்து அப்புறம் வந்து வேற எதுலையுமே ஈடுபாடு இருக்காது. அந்த நடையை வந்து கம்பன் கையாண்டதன் காரணமாகத்தான் இன்று வரைக்கும் கம்பனால் நிலைத்து நிற்க முடிகிறது. அது மட்டுமல்ல, கல்வியில் பெரிய கம்பர் என்று சொல்லுகின்ற வார்த்தைக்கு ஏற்ப அவ்வளவு நுட்பமான செய்திகளை வைத்திருக்கிறார். தற்குறிப்பேற்றத்தை கம்பனை போல் கையாண்டவர்கள் உலகிலேயே கிடையாது. மிக அருமையான தற்குறிப்பேற்றத்தை கையாண்டு, தற்குறிப்பேற்ற அணி என்று ஒன்று உண்டு. இயற்கையாக நடக்கின்ற நிகழ்ச்சிகளை கவிஞன் தன்னுடைய கருத்தை ஏற்றி சொல்லுவது.
கைகேயினுடைய வரத்தை கேட்டு, கைகேயி கேட்ட வரத்தை கேட்டு, ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் செய் உலகாழ்வது அச்சீதை கள்வன் போய் வனமாழ்வது என்று தீயவை யாவினும் சிறந்த தீயால் புகன்றவுடனே அந்த தசரதன் எவ்வளவு துடித்தான் என்பதை அறியாமல் இந்த அயோத்தி மக்கள் உறங்குகிறார்களே, இவர்களை விழித்தெழச் செய்து தசரதனுடைய துயரத்தை தெரிவிக்க வேண்டுமே என்று சொல்லி விடியற்காலை வேளையிலே கோழிகள் எல்லாம் தன்னுடைய வயிற்றில் சிறகை அடித்துக் கொண்டு கத்துகின்றனவாம். எண்தரு கடை சென்ற யாமம் இயம்புகின்றன ஏழையால் வண்டு தங்கிய தொங்கல் மார்பன் மயங்கி விம்மிய வாரலாம் கண்டு நெஞ்சு கலங்கி அஞ்சிறை யான காமர் சிறைக்கரம் கொண்டு தம்பயிர் எற்றி எற்றி விழிப்ப போன்றன கோழியே. அந்த தற்குறிப்பட்டதை இயற்கையாக கோழிகள் சேவல்கள் தங்களுடைய சிறகுகளை அசைத்துக் கொண்டு விடியற்காலை வேளையிலே ஒலி எழுப்பி மக்களை எழுப்புவதை எவ்வளவு அருமையாக இந்த தசரதனுடைய துயரத்தை உள்ளே சேர்த்து ஒரு தற்குறிப்பேற்றமாக சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுதுதான் கல்வியில் பெரிய தப்பு. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ரூத்தர்ஃபோர்டு சொல்றாரு, அணுவை உடைக்க முடியாது. அப்புறம் அவரே உடைக்கிறார். இதை கம்பன் வந்து முன்னாடியே உடைச்சிட்டான். இரணியன் வந்து கேட்கறான், எங்க உன்னுடைய கடவுள் இருக்காருன்னு பிரகலாதனை பத்தி கேட்கறான். அவன் சொல்றான், சாணிலும் உளன் அணுவினை சதகூறிட்ட கோணிலும் உளன். அணுங்கிறது உலகத்திலேயே மிகச்சிறிய ஒரு துகள். இன்றைக்கு அதை வந்து மூன்றாக உடைத்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் என்று பிரித்திருக்கிறார்கள். கம்பன் அதை நூறு துகளாக உடைத்து அந்த நூறு துகளிலே ஒரு துகளுக்கு கோன் என்று பெயர் வைத்து விட்டார். இப்ப அணுவை உடைக்க முடியும் என்ற ஒரு செய்தியை சொன்னவன் கம்பன். அதை பிற்காலத்திலே நடைமுறைப்படுத்தியவர்கள் விஞ்ஞானிகள். அப்படி எவ்வளவோ தெரியாத செய்திகளை எல்லாம் கம்பராமாயணத்துல நம்ம பார்க்கிறோம். ஐயா அவர்கள் நாடக மயில்னு சொன்னார் இல்லையா, அந்த மயிலை பத்தி ஒரு இடத்துல வந்து கைகேயி வந்து கூனிக்கிட்ட சொல்றார். கூனி வந்து சொல்லும் பொழுது பரதனுக்கு பட்டம் பேச வேண்டும், ராமனுக்கு வந்து பட்டம் கொடுக்க கூடாது என்று சொல்லும் பொழுது கைகேயி கேட்கிறா, என்ன சொல்றா? வெயில் முறை குல கதிரவன் முதலிய மேலோர் உயிர் முதற்பொருள் திறம்பினும் உரை திறம்பாதோ மயில் முதல் குல துரிமையை மனு முதல் மரபை செய்தர புலை சிந்தையால் என் சொன்னாய் தீயோய். அது என்ன சார் மயில் முதல் குல துரிமையை? அந்த வார்த்தையில மிகப்பெரிய ஒரு அற்புதம் இருக்குது, விஞ்ஞான அற்புதம். இதை கம்பனுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. எப்பொழுதுமே அமெரிக்காவில வந்து ஒரு அறிஞர் அறிஞர் என்ன செய்தாரா, இந்த விலங்குகளை பத்தி ஆராய்ச்சி பண்றவர் என்ன பண்ணாரா, மயில் ஒன்று குட்டி போட்ட உடனே அதனுடைய முட்டைகள் போட்ட உடனே அந்த முட்டைகள் பொரித்து வரும் பொழுது ஒவ்வொரு முட்டை உடைத்து வரும் பொழுதும் அந்த முட்டையிலிருந்து வெளியே வருகின்ற அந்த குஞ்சுக்கு கழுத்துல வந்து ஒரு வண்ணத்திலே ஒரு துணியை கட்டி விட்டாராம், ஒரு ரிப்பன் மாதிரி கட்டி விட்டார்.
ஒரு பத்து முட்டை பொரிச்சதுன்னா பத்து முட்டையும் பொரித்து வரும் பொழுது அதுல முதல் நாள் வந்த அந்த குஞ்சு, இரண்டாவது நாள் வந்த குஞ்சு, மூன்றாவது நாள் வந்த குஞ்சு, அதற்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு வண்ணத்திலே ஒரு துணியை கட்டி விட்டாங்க ஒரு அடையாளத்துக்காக. எது முதலிலே வந்தது, எது அடுத்த நாள் வந்தது, எது மூன்றாவது நாள் வந்தது என்பதை அறிவதற்காக. அதற்கப்புறம் தான் அவருக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மேகத்தை பார்த்து மழை வருகின்ற பொழுது ஆடுகின்ற நிலையை ஏற்படுத்தும் பொழுது, அந்த ஆடுகின்ற சூழலை உண்டாக்கும் பொழுது எந்த மயில் முதலிலே தோன்றியதோ, எந்த குஞ்சு முதலிலே தோன்றியதோ அதுதான் முதலிலே சிறகை விரித்தது. அதற்கு அப்புறம் தான் மற்ற மயில் குஞ்சுகள் எல்லாம் சிறகை விரிச்சுதான். அப்போ முதலிலே பிறந்த அந்த மயில் குஞ்சுக்கு தான் அந்த முதலிலே சிறகை விரிக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த உரிமை இருக்கிறது அந்த விலங்கினத்தினுடைய வாழ்க்கையிலும் என்பதை தெரிந்து கொண்டு, அந்த பறவை இனத்துடைய வாழ்க்கையிலும் என்பதை தெரிந்து கொண்டு இங்க கைகேயி சொல்றா, மயில் முதல் குலத்து உரிமையை. அப்ப என்ன அர்த்தம்னா, மூத்தவனுக்கு தானே பட்டம் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது, எப்படி பரதனுக்கு பட்டம் கிடைக்கும் என்று இந்த விஞ்ஞான செய்தியை கம்பன் கைகேயி மூலமாக சொல்லுகிறார். அப்ப எவ்வளவு அதான் கல்வியில் பெரிய கம்பன்கிறதுக்கு இது பெரிய ஒரு அடையாளம். கம்பனுக்கு எப்படி இந்த விஞ்ஞான செய்தி தெரிந்தது? அவர் எந்த கல்லூரியில சென்று பிஎஸ்சி பாட்டனி படிச்சாரு, சுவாலஜி படிச்சாரு? அந்த அளவிற்கு நுட்பமான செய்திகளை சொல்லுங்க. ஐயா சொன்ன மாதிரி அந்த நினைவாற்றல்ங்கிறது ரொம்ப அதிகம். இங்க சொல்றாங்க, மயிலுடை சாயலாளை வஞ்சியா முன்னம் நீண்ட எயிலுடை இலங்கைநாதன் இதயமாம் சிறையில் வைத்தார். அங்க உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. அப்போ இந்த ஆயிரம் பாட்டுக்கு இரண்டாயிரம் பாட்டு தாண்டி இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஆற்றல் கம்பனுக்கு தான் உண்டு. அதனால அந்த கம்பனுடைய அந்த பாடலிலே மயங்கிய காரணத்தினாலதான் இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் இந்த கம்பராமனை பற்றியும் கம்பனை பற்றியும் நாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கம்பராமன் ஐயாவுடன் நான் ஐயா சொன்ன மாதிரி மிக குறுகிய காலமே பழகினாலும் மிக நீண்ட நேரங்களை அவருடன் செலவழித்திருக்கிறேன் நான். அதனால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனையோ மாதங்கள் எத்தனையோ நூலகங்களில் தேடி தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளை ஒரு சில வினாடிகளில் அவர் வீசி எறிவார். நூறு நூல்களை தேடி எறிய படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை ஒரு சில விஷயங்களை அவர் வாயிலிருந்து சொல்லும் போது கடகடகட என்று வரும். அந்த வாய்ப்பு எனக்கு நம்முடைய பேராசிரியர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார். அவருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா அவர்கள் கூட பழகினதுனால்தான் இன்றைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு அம்மா கையினால ஒரு விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஒரு தகுதியும் எனக்கு கிடைத்திருக்கிறது. பெரியவர்களுடன் சேரும் பொழுதுதான் நமக்கு நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. ஏன்னா அவர் பெரியவர்களோடு சான்றோர்களோடு பழகும் பொழுது நமக்கும் அந்த அந்த தன்மை வரும்.
அவர்களுடைய அறிவிலே சிறிது நமக்கு கிடைக்கும். யாப்பருங்கலக்காரியிலே அவையடக்கத்திலே சொல்வார் அமிதசாகரர், சுருக்கமில் கேள்வி துகழ்நீர் புலவர் முன் யான் ஒழிந்த பருப்பொருள்தானும் விழுப்பொருளாம் பனிமாலிமய பொறுப்பகஞ்சேர்ந்த பொல்லா கருங்காக்கையும் பொன்னிறமாய் இருக்கும் என்று இவ்வாறு உரைக்கும் என்றோ இவ்விரு நிலமே. இமய பொறுப்பிலே சென்ற பொல்லா கருங்காக்கை அங்கே நீண்ட நாட்கள் வசிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றதென்றால் அது கூட பொன்னிறமாக மாறும். அதை போல சான்றோர்களுடன் பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கம்பராமன் ஐயா அவர்களுடன், தமிழ்கடல் தீவே கோபாலையர் அவர்களுடன், நம்முடைய பேராசிரியர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுடன், இது போன்ற அறிஞர்களுடன், அம்மா கூட இது போன்ற அறிஞர்களுடன் நாம் பழகும் பொழுது நமக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு, நம்முடைய அறிவு சிறிது விசாலப்படுகிறது. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த ஒரு தலைப்பை கொடுத்துருக்கிறாங்க சிவனிய மாலியன்னு. என்னன்னா நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அந்த வேற்றுமைப்படுத்துவதை வந்து அவர்கள் விரும்பவே இல்லை. ஒற்றுமைப்படுத்துவது தான் சிறந்தது என்று நினைத்திருக்கிறார்கள். நீங்க எந்த ஒரு கிராமத்துக்கு போங்க, ஒரு பக்கம் சிவனுடைய கோயில் இருக்கும், ஒரு பக்கம் திருமாலினுடைய கோயில் இருக்கும். இந்த கோடியில சிவன் கோயில் இருந்தா அந்த கோடியில திருமாலினுடைய கோயில். திருவரங்கத்துல பாருங்க, திருவரங்கம் பெருங்கோயில் இந்த பக்கம் இருக்குது. இருளெறிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணம் ஆயிரம் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டன் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே என்று குலசேகர ஆழ்வார் பாடி பரவிய திருவரங்க பெருமாள் இருக்காரு. சரியா ஒரு கிலோமீட்டர்லயே ஜம்புநாதர் இருக்கார். வானைக்காவல் வெண்மதி மல்கு புல்கு வாசடை ஏனைக்காவல் வெண்மதி ஆயிரம் ஆனைக்காவல் அண்ணலை அபயமாக வாழ்வதற்கு ஏனைக்காவல் வேண்டுவோர்க்கு ஏதும் ஏதம் இல்லையே திருஞான சம்பந்தர் பாடுறார். இப்ப இவ்வளவு பெருமக்கள் வந்து இந்த மாதிரி வந்து பக்கத்துல பக்கத்துல இப்படி கோயில்களை அமைத்ததற்கு காரணம் என்னவென்றால், இரண்டு எல்லாமே ஒன்று என்ற நிலைக்கு தான் போகணுங்கிறதான். கம்பனே சொல்றான், சுக்ரீவன் இந்த நாட விட்ட படலத்துல சீதையை தேடுவதற்காக பல திசைக்கு வானரங்களை அனுப்பும் பொழுது தென் திசைக்கு அனுப்ப வேண்டும் என்று அனுமாரை நியமித்த உடனே அனுமனிடம் சொல்லுகின்றான், அனுமானே இப்படியே செல்லும் பொழுது தெற்கு திசையை நோக்கி செல்லும் பொழுது அங்க அருந்ததி என்ற ஒரு மலை வரும். அந்த மலையை யாரும் நுழை உள்ளே நுழைந்து செல்ல முடியாது. அது புகழறிய மலை, அது உள்ளே சென்று நுழைவதற்கு அரிதான மலை. அந்த மலைக்குள்ளே சென்றவர்களுக்கு வந்து வெளியே வர முடியாது, அவ்வளவு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லிவிட்டு அதற்கு ஓமையா என்ன சொல்றான், அரணதிகன் உலகளந்த அரியதிகன் என்றுரைக்கும் அறிவிலோர்க்கு பரகதி சென்றடையும் அரிய பரிசே போல்கிறான். பரகதி சென்று அர அரணதிகன் உலகளந்த அரியதிகன், திருமால் தான் பெரியவர், சிவன் தான் பெரியவர் என்று தனித்தனியாக கட்சி கொட்டி கொண்டு பேசுகின்றவர்களுக்கு மேல் உலகத்தில் இடமே கிடையாதாம். பரகதி சென்றடைய அரிய பரிசே போல், அவர்களுக்கு மேல் உலகம் கிடையாது, மோட்சம் கிடையாது. அந்த மாதிரி ஒற்றுமைப்படுத்துகின்ற தன்மையில தான் நம்முடைய பெரியோர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். கம்பனுக்கு அப்படித்தான், சிவனும் ஒன்று திருமாலும் ஒண்ணு.
அரணதிகன் உலகளந்த அரியதிகன் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறாரு. அப்படி சொல்றவர்களுக்கு எப்படி வந்து மேல் உலகத்தில் இருக்கிற முக்தி உலகம் கிடைக்காதோ அதை போல் அருந்ததி என்ற மலைக்குள்ளே நுழைந்தவர்களுக்கு வெளியே செல்வதற்கு வழி கிடையாது. அந்த மாதிரியான நிலை ஏற்படும். எனவே அங்க போகாத, அதை தாண்டி போ, திருவேங்கட மலை வரும், அப்படியே போலான்னு சொல்றான். இப்போ இது கம்பனுக்கு கூட இது இருக்குது. திருநாவுக்கரசர் பாடுறாரு, அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே, ஒற்றுமைப்படுத்துறார். திரு சிவபெருமான் அரண் என்றால் அந்த அதுக்கு பெண்பால் பாத்தீங்கன்னா தெரியும், வள்ளல் அதற்கு பெண்பால் வள்ளி, பொன்னன் அதற்கு பெண்பால் பொன்னி, அவர் அரண் அதுக்கு பெண்பால் அரி. அதான் அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே என்று சொல்லி திருவையாற்றில் இருக்கின்ற இறைவன் அரண் சிவபெருமான், அவனுடைய துணைவியார் யார் என்றால் அரி என்று சொல்லக்கூடிய திருமால். அரணல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே, அரியல்லால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கேன்னு சொல்றார். இப்ப அந்த மாதிரி வந்து சிவபெருமானையும் அந்த திருமாலையும் ஒற்றுமைப்படுத்துகின்றது. ஏன்னா பிரிவினைகள் வந்து பெரும் கேட்டை தரும், அதனால ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று இந்த அறிஞர்கள் பெரியோர்கள் எல்லாம் விரும்பி இருக்கிறார்கள். தாயுமானவர் காலத்துல அவர் எத்தனையோ பாடலை பாடுறாரு. முதல்ல பாடுற பாட்டு பாத்தீங்கன்னா அவர் கடவுளுக்கு வந்து அந்த உருவம் இல்லாத தன்மை தான் சொல்றாரு. கடவுள் இந்த கடவுள் சிவபெருமான் திருமால் என்றெல்லாம் வர்ணிக்கல. அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடி எல்லாம் தங்கும் படிக்கிச்சை வைத்து இருக்கிறாய் தழைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றது சமய கோடிகள் தன் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்து எதிர்வழக்கிடவும் நின்றது எங்கனும் பெருவிளக்காய் யாவிதும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது. மேல் கங்குல் பகல் அரண் என்ற இலையுள்ளது அது கருத்திற்கு இசைந்ததுவே கண்டனையெல்லாம் மோன உருவெளியலாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம் அப்படின்னு தாயுமானவர் சொல்லும் பொழுது உருவமற்ற அந்த இறை வழிபாட்டை நோக்கி செல்கின்றார். அப்ப இது போன்ற சான்றோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றுமையை தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட அடியான் கூட என்னுடைய அந்த அகிலாண்ட நாயகி அந்தாதியில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். ஏன் வந்து சிவபெருமானுடைய இடபாகத்திலே உமாதேவியார் தங்கியிருக்கிறார் என்றால், சிவபெருமானை தனி கடவுளாக ஒருவர் வழிபடுவது, உமாதேவியாரை தனி கடவுளாக ஒருவர் வழிபடுவது, இவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்வது. என்ன இந்த காலத்துல தன் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்து எதிர்வழக்கிடுகின்ற நிலை இருக்கிறது. அந்த நிலை போக வேண்டும் என்பதற்காகத்தான் சிவபெருமானும் உமாதேவியாரும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்திலே விளங்குகிறார்கள் அப்படிங்கிற செய்தி. ஒருவனாம் ஈசன் உடலினில் வாமம் உவந்திருந்து இருவரும் ஒன்றே இருமிறை தத்துவம் ஈண்டுலகில் ஒருவர் ஒருவரோடு கொள்ளும் உருவகை போய் பொறுவரும் தெய்வம் புவியினில் ஒன்றெனும் போதனையே என்ற செய்தி என்னன்னா, சிவபெருமானுடைய உடலிலே இடது பாகத்தில் உமாதேவியார் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, நான் உமாதேவியாருடைய பக்தன், அவரை வழிபடுபவன், அம்பாளை வழிபடுபவன், எனக்கு தனி கட்சி என்று சொல்லாமல், நான் சிவபெருமானை வழிபடுபவன், நான் தனி கட்சி என்று சொல்லாமல், நாங்கள் இருவரும் ஒன்றுதான், நீங்கள் எங்களுக்குள் வேதனையை ஏற்படுத்த வேண்டாம், பிரிவை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லுவதை போல் இருக்கின்றது அந்த காட்சி என்று நான் அந்த நூலில் எழுதியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் முன்னோர்கள் எல்லாம் பாடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட அந்த எனக்கு கொடுத்திருக்கின்ற அந்த பட்டமானது சிவனிய மாலிய தமிழ்ச்செல்வர் என்று சொல்வது, தமிழ் இந்த சிவனை சைவத்தையும் வைணவத்தையும் இணைத்து வளர்த்திருக்கின்றது. அதனாலதான் ரெண்டு சேர்த்து இணைத்து கொடுத்திருக்கிறாங்க.
சைவத்துக்கு நாயன்மார்கள் தொண்டு செய்தார்கள், வைணவத்துக்கு ஆழ்வார்கள் தொண்டு செய்தார்கள். மிக அழகா ஐயா சொன்னார் அந்த நல்ல பாடல். மாற்றுத்தாய் சென்று வனம் போக என்கிற ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்கிற கூற்றுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றமில்லாதனை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பற என்று அருமையான அந்த பாடல். அப்படிலாம் ஆழ்வார்கள் எல்லாம் ராமாயணத்தை அவ்வளவு அனுபவித்திருக்கிறார்கள். அந்த மாதிரி அந்த ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தருடைய காலம் வேற, திருமங்கை ஆழ்வாருடைய காலம் வேற. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு இடைவெளி இருக்கிறது. திருஞான சம்பந்தருடைய காலம் ஏழாம் நூற்றாண்டு என்று சொல்ல, ஆறாம் நூற்றாண்டு இறுதி பகுதி ஏழாம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். திருநா இவரு நம்ம திருமங்கை ஆழ்வாருடைய காலம் எட்டாம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். அப்போ திருஞான சம்பந்தர் பதினாறு ஆண்டுகள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டதாக தனிப்பாடல்ல பாட்டு இருக்கு. இருவரும் சந்தித்துக் கொண்டதாக சந்தித்துக் கொண்டதாக பாடல் தான் பெருமை இல்லை, சண்டை கூட போட்டிருக்கலாம். இருவரும் சண்டை போடல, ஒற்றுமைப்பட்டு பேசியிருக்கிறார்கள். ஒற்றுமைப்பட்டு கடியுண்ட நெடுவாளை கராவில் தப்பி கயத்துக்குள் அடங்காமல் விசும்பில் பாய அடியுண்ட உயர்தங்கின் பழத்தின் கூகம் அலைப்புண்டு குலை சிதறும் ஆலிநாடா என்று திருமங்கை ஆழ்வார திருஞான சம்பந்தர் புகழ்றாராம். இவர் எப்படி புகழ்றாரு? வருக்கை நரங்கனிசிதறி செந்தேன் பொங்கி மடுக்கரையில் குளக்கரையின் மதகிலோட பெருக்கெடுத்து வண்டோலம் செய்யும் காழி பிள்ளையார் சம்பந்த பெருமான் கேளீர் அருக்குலவு மயிலேதனில் அனலால் வெந்த அங்கத்தை பூம்பாவை ஆக்கிறோம் என்று இருக்கும் அது தகவன்று நிலவால் வெந்த இவளையும் ஓர் பெண்ணாக்கல் இயல்புதானே என்று இந்த அகத்துறை பாடல்கள் பாடலின் பொருளை விட்டு விடுகிறார்கள். ஆனால் திருஞான சம்பந்தரும் திருமங்கை ஆழ்வாரும் சந்தித்துக் கொண்டார்கள். சந்தித்த போது அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மதிப்பு வைத்து பேசிக் கொண்டார்கள். திருமாலை பற்றி புகழ்ந்து பாடினான திருஞான சம்பந்தர். படியுண்ட பெருமானை புகழ்ந்து பாடி பறித்த பெருமாளை பாடுறாங்க. அப்படி திருமங்கை ஆழ்வார் வந்து வழியிலே செல்லும் பொழுது திருமாலினுடைய அந்த பொருளை எல்லாம் களவண்டு களவு செய்து அதனாலே அவராலே வந்து அந்த இறை நம்பிக்கையை பெற்றார் என்று சொல்லும் பொழுது அந்த அளவிற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்குத்தான் இந்த சான்றோர்கள் முயன்றிருக்கிறார்கள். அந்த சான்றோர்களுடைய வழியிலே ஏதோ ஒரு சிறிய வேலையை செய்யக்கூடிய அடியேன் இது போன்று இந்த சைவத்தையும் வைணவத்தையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த எனக்கு திருவையாற்றில் கூட அம்மா தான் வந்து இலக்கிய மாமணின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அம்மாவுக்கு ஒரு ராசி என்னன்னா, அவர்கள் பட்டம் கொடுத்துட்டு தானே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவர் எப்படியோ வாய்ப்பு வரும், வாங்குற வாய்ப்பு நமக்கு வரும். இப்ப கூட அம்மா சொன்னாங்க, ஏன் வந்து என்னுடைய பட்டங்களை எல்லாம் சொல்லுகிறார்னு சொன்னார்கள். நான் அப்பொழுது நினைத்துக் கொண்டேன், கொடுப்பவர்களுடைய சிறப்பு தெரிந்தால்தான் அவர்கள் கையில வாங்கும் போது அந்த பட்டத்திற்கு சிறப்பு ஏற்படும். அதனால அம்மா அவர்களுடைய அந்த கையினாலே, அந்த திருக்கரத்தினாலே அந்த பட்டத்தை வாங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உங்கள் அனைவருடைய பொன்னார் திருவடிகளுக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறி என்னுடைய ஏற்புரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். உண்மையாலுமே இந்த பட்டங்களுக்கெல்லாம் நான் தகுதியுடையவனா என்று என்னை நானே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்தாலும் வந்து எப்படி அந்த காக்கை, அந்த இமயமலையைச் சேர்ந்த காக்கையானது பொன்னிறம் பெறும் என்று சொல்வதைப் போல என்னை சுற்றி எத்தனையோ சான்றோர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய அறிவாற்றல் எனக்கு வந்து சேர்கின்ற காரணத்தினால் இந்த பட்டங்கள் எல்லாம் வந்து சேர்கின்றன.
உண்மையிலேயே இந்த பட்டங்களுக்கு தகுதியானவர்கள் அவர்கள்தான் என்று சொல்லி இதை நான் பெற்றதாக நினைக்கவில்லை, தமிழன்னை பெற்றதாக நினைத்துக் கொள்கின்றேன், எனக்கு அறிவு புகட்டிய ஆசிரியர்களுக்கு கொடுத்ததாக நினைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.